Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் டிஜே. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்பி சிலபஸில் வர ஒரு முக்கியமான ஒரு டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஓகேங்களா? இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேசிக்காக வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நம்மளுடைய லா புக்லேயே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இந்த சட்ட திருத்தத்தை வந்துட்டு பேசிக்கான விஷயங்கள் வந்துட்டு லா புக்கில் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அதை பார்க்கலாம். இதே உங்களுக்கு வந்துட்டு இந்த பேஜ் நம்பர் வந்துட்டு உங்களுக்கு புக்கில் மாறி இருக்கலாம் ஒரு சில புக்கில். ஏன்னா இது வந்து பழைய புக்கு, புது புக்காக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபோரில் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொண்ணூற்றி ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்துட்டு ஒவ்வொரு கூட்டுறவு சங்கத்துக்குமே ஒவ்வொரு விதிமுறைகள், சட்டம் எல்லாமே எல்லாமே இருக்கணும் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அரசியலமைப்பு சட்ட திருத்தம் சொல்லும். ஸோ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் திருத்தம் ஒன்றை மத்திய அரசு கொண்டு வந்தது, ஓகேங்களா? மத்திய அரசு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்படின்ற வந்து அழைக்கிறாங்க, ஓகேங்களா? இதில் என்ன ஒரு திருத்தம் கொண்டு வராங்கன்னா, ஒரு ஒரு சங்கம் வந்துட்டு ஜனநாயகமாகவும் சுயாட்சியாகவும் நிபுணத்துவமாக இதெல்லாம் இருக்கணும் அப்படின்றதாக தான் வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு பகுதி மூணில் உறுப்பு பத்தொம்போது ஒன்று சியில் வந்துட்டு ஒரு கூட்டுறவு சங்கங்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்துட்டு சேர்க்குறாங்க, ஓகேங்களா? ஸோ இதுபடி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து சோசியல் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பாலிட்டியில் சுதந்திர உரிமையில் பிரிவு பத்தொன்பது கீழே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க பாருங்கள். பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கான உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்க உரிமை, ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சட்ட திருத்தத்துக்கான ஒரு திருத்தம், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் மற்றும் தொழில் செய்யும் உரிமை, இது எல்லாமே வந்துட்டு ஒரு சுதந்திர உரிமையாக வந்துட்டு அதில் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதுதான் அந்த சட்ட திருத்தம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது கூட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு அடிப்படை உரிமையாக வந்துட்டு சேர்த்துட்டாங்க. பகுதி நாலில் நாற்பத்தி மூணு பி, அதாவது நாற்பத்தி மூணு பி வந்து டிபிஎஸ்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மாநில கொள்கைகளுக்கான ஒரு வழிகாட்டுதல் அப்படின்ற மாதிரி, ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த உறுப்பும் சேர்க்குறாங்க. அடுத்தது நைன் பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய பகுதியும் வந்து சேர்க்குறாங்க. ஆனால் இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை வந்துட்டு குஜராத் உயர்நீதிமன்றம் வந்துட்டு ஒரு பொதுநல வழக்கு போடுறாங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் மத்திய அரசுல வந்துட்டு இந்த கூட்டுறவுத்துறை கட்டுப்பாடு வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஆனால் அது வந்துட்டு ஒரு தவறான ஒரு திருத்தம், நீங்கள் வந்துட்டு அதை மாற்றி அமைக்கணும். ஏன்னா மாநிலங்களுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களோட பழக்க வழக்கங்கள், அந்த பொருளாதார நிலை எப்படி இருக்குது அப்படின்றது வந்து தெரியும், மத்திய அரசுக்கு தெரியாது. ஸோ அந்த கட்டுப்பாட்டை வந்து நீங்கள் மாநிலங்களுக்கே நீங்கள் கொடுக்குறது தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான இது அப்படின்னு வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு பொதுநல வழக்கு வந்து போடுவாங்க, ஓகேங்களா? அந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண் நூற்றி அறுபத்தி ஆறு பார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஓகேங்களா? இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் இருபத்தி ரெண்டு நாலு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர் இந்த தீர்ப்பு வந்துட்டு இந்த கூட்டத்துக்கு இந்த அரசமைப்பு கூட்டத்திற்கு எதிரானது என வந்துட்டு சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ராஜேந்திர லஷா அப்படின்றது மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உறுதி செய்கிறாங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த நாற்பத்தி மூணு பின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இங்கே வந்து நாற்பத்தி மூணு பின்னு வரும்னு நினைக்கிறேன். இது வந்து தள்ளுபடி செய்யப்படவில்லைன்னு வந்துட்டு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? பகுதி நாலில் சேர்த்த நாற்பத்தி மூணு பி வந்து தள்ளுபடி செய்யலை. ஓகேங்களா? அடுத்ததாக நீங்கள் வந்து டுவெல்த்து பாலிட்டி புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்ட திருத்தத்துக்கான ஒரு சில இன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வந்துருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ இது வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு அரசமைப்பு அந்தஸ்து மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது. ஓகேங்களா? ஒரு அரசமைப்பு அந்தஸ்து மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கு பாதுகாப்பும் அளிக்கிறது. ஸோ கூட்டுறவு சங்கங்களுக்கான பாதுகாப்பு அளிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் தான் கொண்டு வராங்க. ஓகேங்களா? அடுத்தது உறுப்பு பத்தொன்பதின் கீழ் கூட்டுறவு சங்கங்களை உருவாக்குவதற்கு ஒரு அடிப்படை உரிமையாக, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துருந்தாங்க. அடுத்தது இது உறுப்பு நாற்பத்தி மூணு பியின் வாயிலாக கூட்டுறவு சங்கங்களின் மேம்பாட்டிற்காக புதிய மாநில கொள்கையின் வழிகாட்டுதலின் கோட்பாடுகளை சேர்த்துள்ளது. அதான் நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா டிபிஎஸ்பின்னுட்டு. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதிய மாநில கொள்கையின் வழிகாட்டு கோட்பாடு. ஓகேங்களா? இது கூட்டுறவு சங்கம் உறுப்பு இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஹெச் டு இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் டி வரை வந்துட்டு இந்த அரசியலமைப்பு பகுதியில் வந்துட்டு ஒன்பது பி வந்து சேர்த்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு சில கொஷின் இருக்குது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்கள் அமைப்பது மக்களின் அடிப்படை உரிமைகளில் ஒன்றாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது எதுன்னு கேட்டுறாங்க. ஸோ தொண்ணூற்றி ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு அடிப்படை உரிமையில் ஒன்றா எடுத்திருப்பாங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அரசியலமைப்பு திருத்த சட்டம் கூட்டுறவு சங்கங்களை ஊக்குவி ஊக்குவிப்பதற்காக பிரிவு நாற்பத்தி மூணு பிஐ இணைத்தது? ஸோ தொண்ணூற்றி ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினொன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுறவு சங்கங்களை வந்துட்டு உருவாக்குறதுக்கு ஊக்குவிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இன்னும் ஒரு சில கொஸ்டின் இருக்குது. ஸோ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றேழாவது திருத்தத்தின் மூலம் டிபிஎஸ்பி சேர்க்கப்பட்டது எந்த ஆர்டிக்கிள் வந்து கேட்டாங்க. ஸோ ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தான் கரெக்டான answer, article forty three B. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து டிஆர்பியில் எஸ்ஆர்பியில் கேட்ட ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். தொண்ணூற்றேழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இந்த ஆண்டில் ஏற்றப்பட்டது எந்த ஆண்டுன்னு கேட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஆனால் நடைமுறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னொரு கொஸ்டின் இருக்குது.
ஸோ இன்னொரு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இதோ இருக்கு பாருங்க. எந்த சட்ட திருத்தம் கூட்டுறவு அமைப்புகளின் அரசியலமைப்புக்கு பாதுகாப்பு வழங்கியது? ஓகேங்களா? தொண்ணூற்றி ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுறவு சங்கத்துக்கு வந்து பாதுகாப்பு வந்து அளிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படி கேட்டுறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் தான். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? So thank you to all.